வாருங்கள் எல்லோரும், நைன்டி கிட்ஸோடைய தின்பண்டத்தெல்லாம் பார்க்கலாமா? இதெல்லாம் காசு கொடுத்து வாங்கலப்பா, ஓசில் வந்தது தான். அதாவது என் தம்பி ரெண்டு நாளைக்கு முன்னாடி பாண்டிச்சேரி கல்யாணத்துக்கு போயிருந்தான். அது நைன்டி கிட்ஸோடைய கல்யாணம் போல். அதனால தான் தாம்பூலமுமே இதை மாதிரி நைன்டி கிட்ஸோடைய தின்பண்டத்தெல்லாம் பேக் பண்ணி கொடுத்துட்டாங்க. இதுவுமே நல்லா இருக்குதுல்ல இந்த ஐடியாலாம். அதுக்கப்புறம் இதை பிரித்து என் மடியில் கொட்டந்தோம், அதே ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வயசு ஞாபகத்துக்கே போயிடுச்சு இந்த மைண்டு. இதெல்லாம் பார்த்தா நம்ம என்ன கம்முனா இருப்போம். நம்ம அப்பாலாம் நம்ம அம்மா கிட்ட நம்ம அப்பா அம்மாலாம் நம்மக்கிட்ட ஒரு கதை சொல்லுவாங்கல்ல, நாங்களாம் அந்த காலத்தில் இதை பண்ணோம்ல அப்படின்லாம். அதே போல் என் பசங்கிட்ட நான் சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். நான்லாம் இந்த காலத்தில் அஞ்சு காசு பத்து காசுன்னு காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்றோம்ப்பா, இந்த முட்டாயெல்லாம் இப்போலாம் கண்ணு கூட கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொன்னது தான். அஞ்சு காசு பத்து காசுலாம் என்னதுமா அதெல்லாம் அப்படின்னு அவங்க கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, அதுக்கெல்லாம் ஒரு கதை சொல்லின்னு இருக்க முடியாது. இப்போ எப்படி ஒரு ரூபாய் ரெண்டு ரூபான்னு காசு இருக்குதோ அப்பயே அது ஒரு வந்து எங்களுக்கு அஞ்சு பைசா பத்து பைசான்னு அது ஒரு காசுப்பா அப்படின்னு சொல்லி சிம்பிளாக முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் இதில் என்னென்ன ஸ்நாக்ஸ்லாம் இருந்துச்சுன்னா, இந்த கலர் கலர் ஜாமுன், அப்புறம் இந்த வந்து புளிப்பு மிட்டாய் இருக்கும்ல, குச்சி மிட்டாய், அதில் இந்த புளியை உருக்கி வச்சுருப்பாங்க அந்த குச்சி மிட்டாய். அதுக்கப்புறம் கயிறு கட்டி விளையாடும்ல சங்கு சக்கரை மிட்டாய், அது எடக்கல் மிட்டாய், கற்பூர மிட்டாய், இலந்த அடை, பஞ்சு மிட்டாய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி வெரைட்டி இருந்ததுங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ராசியாக இருந்தது. இது வீடியோக்காக மட்டும்தான் வாங்கி வச்சிருக்கிறேனே, ஏன்னா இது பிரித்து கொட்டும் போது எனக்கு உனக்குன்னு பங்கு போட்டு எடுத்துன்னு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் தான் வீடியோக்காக வாங்கியிருந்து உங்ககிட்ட காமிச்சுன்னு இருக்கிறேன். இதை வீடியோ முடிச்சதுமே எனக்கு உனக்கு போட்டி போட்டு எடுத்துட்டாங்க. ஒன்று கூட நான் சாப்பிட்லப்பா.